அன்பர்களே, மேற்கு வங்கத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பாஜக திரிணாமுல் கட்சிகளிடையே மோதல் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் திரிணாமுல் எம்பி கல்யாண் பானர்ஜி திரிணாமுல் தொண்டர்களையும் தலைவர்களையும் பிஜேபி கட்சியினர் தாக்குகின்றனர். பிஜேபி கிரிமினல்களுக்கு கவர்னர் மாளிகையிலிருந்து ஆயுதங்கள் சப்ளை செய்யப்படுகிறது. இதற்காக அங்கு ஆயுதங்கள் சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது என்று பேசினார். இது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதற்கு பதிலளித்த கவர்னர் ஆனந்த் போஸ் அடிப்படை ஆதாரமற்ற பொய்க் குற்றச்சாட்டுக்களை கல்யாண் பானர்ஜி கூறியுள்ளார். அவர்கள் குற்றச்சாட்டை நிரூபிப்பதற்காக நான் கவர்னர் மாளிகையை திறந்து வைக்கிறேன். பொதுமக்களோ கல்யாண் பானர்ஜியோ பத்திரிகையாளர்களோ யார் வேண்டுமானாலும் உள்ளே வந்து பார்க்கலாம், பரிசோதிக்கலாம். ஆனால் பரிசோதனையில் ஒரு ஆயுதமும் கிடைக்காவிட்டால் கல்யாண் பானர்ஜி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் ராஜ்பவனுக்கு எதிராக பொய்க் குற்றச்சாட்டை தெரிவித்ததற்காக சட்ட நடவடிக்கையையும் அவர் எதிர்கொள்ள வேண்டி வரும். ராஜ்பவனுக்கு காவல் நிற்பவர்கள் கொல்கத்தா போலீசார். ராஜ்பவனின் பாதுகாப்பு அவர்கள் பொறுப்பு. இவர்கள் காவல் நிற்கும் போது ராஜ்பவனுக்குள் ஆயுதங்கள் கடத்தப்பட்டால் அந்த பொறுப்பு மாநில அரசுக்குத்தான். இசட் பிளஸ் பாதுகாப்புள்ள ராஜ்பவனில் ஆயுதங்கள் வந்தது எப்படி என்பதற்கு போலீசாரும் பதிலளிக்க வேண்டி வரும் என்று கவர்னர் ஆனந்த போஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்து மக்களவை சபாநாயகருக்கும் அவர் புகார் அளித்துள்ளார். ஆக வாயை கொடுத்து சிக்கி தவித்து நிற்கிறார் எம்பி கல்யாண் பானர்ஜி.